வணக்கம், I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கரூரில் தமிழக வெற்றி கழகம் பிரச்சார கூட்டத்தில் நெரிசலில் 41 பேர் உயிரிழந்த சம்பவம் நமக்கு தெரியும். இது தொடர்பாக தமிழக அரசு செயல்பாட்டில் அதிருப்தி அடைஞ்ச உச்சநீதிமன்றம் என்ன செஞ்சுருக்குன்னா, சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்குது. இது நிச்சயமாக பாராட்ட வேண்டிய ஒரு விஷயந்தான். இந்த விஷயத்தில் ஆளும் திமுக அரசு என்ன சொல்கிறாங்கன்னா, தவெக விஜய் மேலே புகார் கொடுக்குறாங்க. அதே சமயத்தில் விஜய் தரப்பு என்ன சொல்லுதுன்னா, திமுக அரசு மேலே குறை சொல்கிறாங்க. ஆனால் ஒன்று நாம் புரிஞ்சுக்கணும், கூட்ட நெரிசலில் உயிரிழக்கிறதுங்கிறது தமிழகத்தில் நிறைய நம்ம பார்த்துட்டோம். இது ஒன்றும் புதிய விஷயம் இல்லை. அதாவது 1992இல் ஜெயலலிதா கும்பகோணத்தில் மகாமகம் நிகழ்ச்சியில் அவருடைய தோழி சசிகலா கூட கலந்துக்கிட்ட போது என்ன செஞ்சாங்கன்னா, 60 பேர் உயிரிழந்தாங்க. 2005இல் சென்னையில் வெள்ள நிவாரணம் பெறுவதற்காக ஒரு கூட்டம் ஏற்பாடு செஞ்சாங்க. அதில் டோக்கன் வாங்கிறதுக்குள்ளே முண்டி அடித்ததில் ஒரு 42 பேர், ஒரு கேவலம் ஒரு சேலை துணிமணி வாங்கிறதுக்காக அடிபிடி, அதில் 42 பேர் உயிரிழந்தாங்க. அதே போல் திருச்சியில் சாமியார் ஒருத்தர்கிட்ட பிடிக்காசு, அது ஒரு பழக்கம் போல் இருக்குது, பிடிக்காசு வாங்கிறதுக்காக கூடிய கூட்டத்தில் 7 பேர் உயிரிழந்தாங்க. அதே போல் நமக்கு இப்போ தெரியும், சமீபத்தில் மெரினா கடற்கரையில் சாகசம் நடத்துனாங்க இல்லையா, விமான சாகசம். அதை பார்க்க வந்த கூட்டத்தில் அந்த வெப்ப தாக்குதலில் ஆளாகி 5 பேர் உயிரிழந்தாங்க. அதே போல் ஆனால் ஒரு அரசியல் கூட்டத்தில் இது போல் நடந்ததுங்கிறது கரூரில் இது போல் இதுக்கு முன்னாடி நடந்தது இல்லை.
இந்தியாவில் கடந்த 15 வருஷத்தில் 21 கூட்ட நெரிசல் சம்பவங்களில் 741 பேர் உயிரிழந்ததாக ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. மேலே கூறப்பட்ட சம்பவங்கள் எல்லாமே முறையாக திட்டமிடாமல் செஞ்ச விஷயந்தான். பாதுகாப்பு வழங்குவதில் காவல்துறையோட குளறுபடி தான் இதுக்கு காரணம். அதே போல் என்னாச்சுன்னா, 1989இல் பிரிட்டனில் விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற ஒரு கால்பந்து கூட்டத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி 97 பேர் இறந்தாங்க. மிகப்பெரிய ஒரு விபத்து. அதே போல் 766 பேர் காயமும் அடைஞ்சாங்க. உலகத்தையே உலுக்கிடுச்சு இந்த சம்பவம். அந்த சம்பவத்தில் பாடம் கற்றுக்கிட்ட பிரிட்டன் வந்து என்ன செஞ்சதுன்னா, இது போன்ற விபத்துகள் இனிமேல் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி பலவிதமான பாதுகாப்பு வழிகளை வகுத்தது. ஆனால் அவங்க அவ்வளோ அற்புதமாக அந்த பாதுகாப்பு விஷயங்களை கடைப்பிடிச்சதுனால இதுவரை அந்த நாட்டில் அதுக்கப்புறமா விபத்துகள் ஏற்படவே இல்லை. ஆனால் தமிழகத்தில் இத்தனை சம்பவங்கள் நிகழ்ந்த பிறகும் தமிழக அரசு பாடம் கற்றுக்கொண்டதா அப்படின்னு கேட்டால் இல்லைங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. 41 பேர் உயிரிழந்ததுக்கு அப்புறமா இப்போது தான் அரசியல் கட்சிகளுக்கு விதிமுறைகள் வாக்க சட்டம் இயற்றப்படும் அப்படின்னு ஸ்டாலின் சொல்லியிருக்கிறார். தும்பை விட்டு வாழை பிடிக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் இந்த அரசுகள் வந்து இதுபோல் மெத்தன போக்கை கடைபிடிச்சா பாவம் அப்பாவி மக்களும் பெண்களும் குழந்தைங்களும் வயசானவங்களும் தான் சாகுறாங்க. என்ன ஒரே திருப்தின்னு சொல்ல முடியாது. ஒரு வழி இல்லாமல் மக்கள் வந்து கொந்தளிச்சிடக்கூடாதுன்னு அரசு வந்து 10 லட்சம் அறிவிக்குது. அவர் விஜய் நம்ம கூட்டத்தில் தான் இப்படி நடந்ததுன்னு சொல்லி அவர் 20 லட்சம் அறிவிக்கிறாரு. அப்புறம் வேறு சில கட்சிகள் 1 லட்சம், 2 லட்சம், பாரத பிரதமர் 1 லட்சம், அதுபோல் எல்லாம் கொடுக்குறாங்க. எத்தனை லட்சம் கொடுத்தாலும் போன உயிர் போனது தானே. என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி கூட்டத்தில் சாகிறது வந்து சகஜமாக போயிடுச்சு. ஆடு மாடி சாகிற மாதிரி தான் மனுஷனும் சத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.